இருபத்தெட்டு வருஷமா விவசாயம் தான். மாடு ஆடு கழனி இதுதான் நாங்கள் பயிர் வச்சு சோத்துணுங்கிறோம். எனக்கு அஞ்சு பசங்க. என் பேத்தி வயசுல பிறந்த பேத்தி கேட்குது என்ன, ஆயா நம்ம ஏர்போர்ட் வந்தா நீ எங்களை எங்கே கொண்டு போய் விடுங்கன்னு கேட்குது. ஏன் நான் அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்றது?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எப்போவுமே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்ம அதிகமாக பேசவும் மாட்டோம், அதை பற்றி கண்டுக்கிறதும் கிடையாது. ஸோ விஜயண்ணனை பற்றி ஏகப்பட்ட பேர் தாக்கி பேசும்போது ஸோ நம்ம மனசு கேட்காம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ அரசியல் களத்தில் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வர வாய்ப்புகள் இருக்குன்னு முன்னாடியே நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேர் எப்போவுமே அவங்களோட வேலைகள் என்னன்னு தெரியும். எப்படி சினிமா துறையில் ப்ளூ சட்டை மாறன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி ஃபேமஸ் ஆனாரோ அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணோம், இல்லை ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணோம், இல்லை இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணோம்னு சொல்லி யூடியூபர்ஸ் நிறைய பேர் பணம் வாங்கி நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க. சில பேர் வளரக்கூடாதுன்றதுக்காக யூடியூபர்ஸ் காசை வாங்கி அவங்கள தாக்கி பேசுறதும் உண்டு. ஸோ இதில் இந்த கேட்டகரியில் ரோஸ்ட் பிரதர்ஸ் எதில் வருவாங்கன்றது நம்ம இனிமேல் அனலைஸ் பண்ணால் தான் தெரியும். ஆனால் அதிகமாக நம்ம அவங்க வீடியோஸ் பார்த்ததில்லை, கவனித்ததும் கிடையாது. இப்போது சமீப காலமாக விஜய் அண்ணனை தாக்கி பேசும்போது நான் எப்போவுமே அதுக்கு ரிப்ளைலாம் கொடுக்குறதே கிடையாதுங்க. ஆனால் ஒரு விஷயம் ஃபேக்கான ஒரு விஷயத்தை இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணி மக்கள் மத்தியில் அதை இறக்கி விடும்போது பொதுமக்கள் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நிஜமாலே என்ன மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு பதிலடி கொடுக்கலன்னா பொதுமக்கள் ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ண வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வீடியோ ஒன்று என் பார்வைக்கு வந்தது. அதாவது ரோஸ்ட் பிரதர் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுகிறாரு. ரெண்டு நாள் முன்னாடி அவர் வீடியோ போட்டிருக்காரு. அதாவது அவர் நேரடியாக களத்துக்கு போயிருக்காராம். எப்படி பரந்தூருக்கு நேரடியாக போய் அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து ஏர்போர்ட் விஷயம் கேட்கும்போது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக சொல்கிறாங்க. என்னென்னா விஜய் அவர்கள் பாப்புலாரிட்டி, அதாவது பப்ளிசிட்டிக்காக வந்தார், பேசினார், அவரோட கட்சியை வள வளர்க்குறதுக்காக அவர் வந்தார், போனார். இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது எங்கள் வீடெல்லாம் குடிசையாக இருக்குது, எங்களை வேறு இடத்துல எங்கேயானா அமுச்சு விட்டா சந்தோஷம், இங்கே ஏர்போர்ட் வரட்டும் என்ன வேணா வரட்டும்ன்ற மாதிரி ஒருத்தவங்க பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் காடு மாதிரி இருக்குது. ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேர்கிட்ட தான் இவர் பேசுகிறாரு. அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்து வந்து யூடியூப்லேயும் அவரோட பேஜிலெல்லாம் போட்டு ஸோ விஜய் அவர்கள் வந்ததுக்கான உண்மையான நிலவரம் என்னன்றது விஜய் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம தமிழக வெற்றி கழகம் டிவிகே விஜய் என்ற ஒரு ப்ரொஃபைலை டேக் பண்ணி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தோழர்களாக நிறைய பேர் டேக் பண்ணி உண்மை நிலவரம் தெரியுமா, அவர் அவரோட வீடியோ எடுத்து இவங்க மெர்ஜ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ உண்மை நிலவரம் என்ன தெரியுமா, விஜய் ரசிகர்கள்லாம் முட்டாள்கள், ஸோ அவங்களுக்கு அடிப்படை விஷயமே தெரியலன்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று பதிவு போட்டிருந்தாரு.
விஜய் ரசிகர்களுக்கு யாருக்குமே ஒரு அடிப்படை அறிவுன்றதே இல்ல.
கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை களத்துக்கு சென்ற ஒரு நபராகவும் அங்கே இருக்கிற விஷயங்களை தெரிஞ்ச ஒரு நபராகவும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ரெண்டு மூணு பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அண்ணா, அதாவது ஜெகதீஸ்வரன் அண்ணா, அவர் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அந்த பரந்தூர் என்ற கிராமத்துக்கு போயிருக்காங்க. எப்போனா தலைவர் நம்ம தளபதி அவர்கள் அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள் ஏரியாவில் போய், அதாவது ஏக்நாத்புரம் என்ற ஏரியாவுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற மக்களை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக போய் அங்கே லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏர்போர்ட் வரணுமா வரக்கூடாதா, வந்தால் என்ன சிக்கல், வரலன்னா என்ன சிக்கல், அதாவது எத்தனை சதவீத மக்கள் இங்கே ஏர்போர்ட் வரவானான்னு இருக்காங்க, எத்தனை பேர் போராடுறாங்க, எத்தனை நாளாக போராடுறாங்க, அந்த மேப் எடுத்து பார்த்து அங்கே எத்தனை லேக் இருக்குது, கிராமங்கள் எத்தனை இருக்குது, எத்தனை வீடுகள் இருக்குது, பக்கவாக அனலைஸ் பண்ணி ஒரு புக் மாதிரி ஒன்று போட்டு அதை எடுத்துகிட்டு போய் தான் எங்கள் தலைவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. மேப்பு மாதிரி பண்ணி போய் கொடுத்துருக்காங்க. எத்தனை சதவீத மக்கள் இதை எதிர்க்கிறாங்க, போராட்ட காலத்தில் இருக்கிற மெம்பர்ஸ் யார் யார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொன்னதான், அந்த போராட்டத்தை நடத்துகிற தலைவர், அதை முன்னிலை நடத்தி கொண்டு போகிறவர் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி. ஸோ நான் மக்களோட இருக்கணும், என் ஏரியாவுக்கு நல்லது நடக்கணும், என் இடத்த என் மண்ணை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக டிஎம்கே அந்த பதவியும் கூட வேணாம்னு சொல்லி எடுத்து தள்ளி இப்போ இந்த போராட்ட களத்தில் அவர் வந்து வாழ்ந்துட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு ப்ளஸ் தொள்ள தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக ரிப்போர்ட் எடுத்த பிறகு அதெல்லாம் விஜயானனுக்கு போய் அவர் என்ன பேசணுன்ற முடிவு பண்ணி, இது ரொம்ப நாள் இது எடுத்தோம் கவுத்தெல்லாம் பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் எங்கள் தலைவர் அந்த ஊருக்கு வந்து பேசுகிறார். ஊருக்கு கூட எங்களை வர விடலைங்க, அந்த ஊரை தள்ளி கொஞ்சம் தூரம், அதாவது காவல்துறை கொடுத்த அந்த ஸ்பாட்டில் தான் எங்கள் தலைவர் வந்து நின்று பேசியிருக்காரு. ஸோ இதுதான் ரியல், இதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க காசை கொடுத்து இதை செட்டப் பண்ணாங்களா இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூட்டின்னு வந்து பேச வச்சாங்களாலாம் நமக்கு தெரியாது. ஸோ அவங்க அப்படி இன்டர்வியூ எடுக்கிறதா இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் தலைவர் வந்து இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்து அங்கே பப்ளிக்கில் நின்று எடுத்துருக்கணும். இத்தனை பேர் அங்கே சூழ்ந்தாங்களே, இத்தனை மக்கள் சூழ்ந்தாங்களே, அந்த இடத்துல வா, அங்கே எவ்வளோ யூடியூபர்ஸ் வந்து எவ்வளோ மீடியா வந்து எவ்வளோ பேர் மக்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏரியா அவங்கள வந்து கூப்பிட்டு நிற்க வச்சு, நீங்கள் இந்த கிராமம் தானா, உனக்கு அவ்வளோ டவுட் இருந்தால் அவங்களோட ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி காட்ட சொல்லு, நீங்கள் இந்த கிராமத்தில் இருக்கவங்களும் காட்ட சொல்லு, காட்டி அந்த இடத்துல நீ பேட்டி எடுத்துருக்கணும். விஜய் வந்திருக்காரு, இப்போ பேசினாரு, நீங்கள் கேட்டீங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்கணும்.
அந்த பொதுமக்களுக்கு தெரியுது என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் யார் என்னெல்லாம் உதவி பண்ணாங்கன்றது தெரியுது. இதுதான் உண்மை. இப்போ ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்,
எங்கள் தலைவர்லாம் போயிட்டாரு, ரெண்டு நாளாச்சு ஈவெண்ட் முடிஞ்சு. அதுக்கப்புறம் கிராமம்ன்ற இடத்துல உள்ளே போய் ஒரு நாலஞ்சு பேரை செட்டப் பண்ணி அவங்கள பேச வச்சு அவங்க பேசுகிறத பார்த்தாலே இவங்க பேசி சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரி பச்சையாக தெரியுது. ஸோ இதை பண்ணி யூடியூப்பில் போட்டு இதை அப்படியே ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்களாம். யோ, ரோஸ்ட்டு, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உனக்கா பணம் கொடுத்தாதான் நீ இறங்கி அந்த வேலையை செய்வ. நாங்களாம் இப்போ பேசுகிறோம் தெரியுமா, உள்ளேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு பணம் வாங்குறது நாங்கள் கொத்தடிமைகள் கிடையாது காசு வாங்கி பேசுகிறதுக்கு. களத்துக்கு போய் அங்கே ரியாலிட்டி என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன நடக்குதுன்ற ஓப்பனாக பேசுகிறோம். எங்களுக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுத்து பேச தேவையில்ல. நீங்கள் பண்ணுற இந்த அஜெண்டா இருக்குது பாரு, பச்சையாக தெரியுது. நீ உண்மையான ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தால் ஏகநாதபுரன்ற கிராமத்துக்குள்ளே போ, லைவ் போடு, லைவ் பண்ணு, கேமராவை லைவ் வச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் போ, அந்த அட்ரஸை காமி, இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த மக்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் இந்த ஊரை சேர்ந்தவங்க தானே, ஏகநாதபுரத்தோட ஐடி கார்டு இருக்கா, அதாவது உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருக்கா, எடுத்து காமி, லைவாக பேசவை. இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி வேறு இடத்துல இருக்கிற குடிசையை காட்டுறது, இங்கே பேசுகிறத காட்டுறது, யோ என்னையா சங்கர் சாரை விட பெரிய டேரக்டராக இருப்ப போல இருக்குது. இதெல்லாம் பண்ணி முடிச்சு சொல்கிறாரு, ஃப்ளைட் என்ன மேலே பறக்குமான்ற நம்ம தோழர் ஒருத்தரை பேசுகிறத இமிட்டேட் பண்ணி பேசுகிறாரு.
விஜய் வந்து ஒரு பால்வடி அரசியல்ல இன்னும் எல்கேஜி இருக்குது, யூகேஜி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்குது, செகண்ட் ஸ்டாண்டர்ட் இருக்குது, third standard, fourth standard, twelfth twelfth வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் காலேஜ் இருக்குது. இதெல்லாம் படிக்கணும். எதுவுமே தெரியாம சினிமால நடிச்சிட்டு வருவாரா, இவர் சொல்லுவாரா, எல்லாம் மக்கள் ஏத்துப்பாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
தலைவா நீ சொல்கிற தெரியுமா, நாங்கள்லாம் வந்து நீ எல்லாம் இப்போ தான் பால்வாடி, விஜய் அவர்கள் வந்து பால்வாடியா, இன்னும் எல்கேஜி இருக்குது, யூகேஜி இருக்குது, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட கிளாஸ் இருக்குன்னு. யோ நாங்கள் பால்வாடியில் ஆரம்பித்ததுக்கே நீ இப்படி கதறியே, நாங்களாம் ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் வந்துட்டோம்னா நீ என்ன பண்ணுவ? ஊரை விட்டு ஓடுருவ போல இருக்குது. பேசும்போது கிளியராக பேசணும். ஒரு விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணுறோன்னா நீ சொல்கிறல களத்துக்கு போகணும், நாங்கள் களத்துக்கு போனனால தான் பேசணும். எங்கள் தலைவர் போன இடம் என்ன, எங்கள் டீமில் யார் யார் போயிருக்கா, அவங்க கிட்டெல்லாம் கலந்து உரையாடி கிட்டத்தட்ட பதிமூணு லேக்கை வந்து மூட பிளான் பண்ணுறாங்க. அதாவது அருவி பதிமூணு லேக்கை மூடி, அதாவது இயற்கையாக அழிச்சிட்டு அது மேலே ஏர்போர்ட், அந் அந்த அளவுக்கு என்னையா உனக்கு இருக்குது? அந்த லேக்கை மூடிட்டு அது மேலே ஏர்போர்ட் கொண்டு வரதுக்கு என்னையா உனக்கு அவ்வளோ கீழ்த்தனமாக இருக்கீங்க? அவ்வளோ பேச்சு பேசுகிறல்ல, பக்கத்தில் வேறு ஏதாவது இடத்த பாரு. அரசாங்கம் நினச்சா கிடைக்காத இடமா இருக்குது. இவ்வளோ பேர் போராடுறாங்க, அப்போ போராடுறவங்க என்ன முட்டாளா? ஆயிரம் நாள்கிட்ட ஆக போகுது, அவங்க போராடுறவங்க என்ன முட்டாளா? நீ அவ்வளோ தில்லா இருக்கிறவன், அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கிறவன், நீ இந்த இந்த உண்மையை வெளியே கொண்டு வர்றேன், மக்கள்கிட்ட பேசி வெளியே கொண்டு வரேன்றவன் அந்த போர்டு எழுதி வச்சுருந்தாங்க பாரு. தொள்ளாயிரத்து நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடக்குதுன்னு போர்டில் எழுதி சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் அந்த இடத்துல உட்காந்து போராடுறாங்க பாரு. அந்த இடத்துக்கு போயா, அதுதான் உண்மையான போராட்டம். அந்த இடத்துக்கு போய் அங்கே நின்று இது விஜய் அவர்களை வந்து பப்ளிசிட்டியாக அவர் வந்து பேசணும் நியாயமா, மக்களோட நிற்கிறேன்னு சொன்னாரே அது உண்மையா பொய்யான்ற அங்கே போய் கேளியா? ஏதோ ஒரு அஞ்சு பேரை காட்டுக்கு கூட்டு போய் இன்டர்வியூ எடுத்திருக்கியே கேவலமா. இது இது எதுக்கு பண்ற? நான் பண்ணட்டுமா? அதே பரந்தூர் என்ற கிராமத்துக்கு போய் லைவ் போட்டுமா? யூடியூப் லைவு, யூடியூப்ல லைவாக நான் மக்களோட மக்களாக எடுத்து போட்டுமா? என்ன பண்ணுவேன்? யூடியூப் விட்டு போயிடுறியா நீ? ஜேர்னலிஸ்ட்டை விட்டு போயிடுறியா நீ? சவால் விடுற உனக்கு நான். நீ சொல்கிறல அவ்வளோ கெத்தாக பேசுகிற, லைவ் பண்ணு யூடியூப்பில் லைவ், எடிட்டிங் வெர்ஷனே கிடையாது, அப்படியே லைவ் ப்ளே பண்ணி கிராமத்துக்கு நீயும் கேமராமேன் மட்டும் போ, நடந்து போ, எல்லா வீட்டு கதையும் தட்டு, விஜய் அவர்கள் வந்து சரியா தப்பான்னு கேளு, இறங்கி கேளு. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது, இதில் இமிட்டேட் பண்ணி இன்னொரு டயலாக் நீ ஒன்று விட்ட பற்றியா? என்னது எல்லா ஏரியா கில்லி என் தேட்டரில் ஓட்டாத அப்படி இப்படி ஏதேதோ சொல்கிறே. அது விஜய் அவர்கள் சொன்ன டைலாக் கிடையாது. சொல்லும்போது கரெக்டாக சொல்லணும். ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கும்போது ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதா இருந்தால் உண்மையான தகவலை கொண்டு போகணும். அதே மாதிரி ஒரு சினிமா டைலாக்கை பேசுகிறதா இருந்தால் கரெக்டாக பேசணும். அப்படி சொல்ல மாட்டார் அவர். கில்லி படத்தில் சொல்கிற டைலாக் என்னென்னா, ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லி அப்படின்னு சொல்லுவார். அதுதான் உண்மை. இப்போ பரந்தூர்லாம் நாங்கள் தான் கில்லி அப்படியே செதறது போல் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போதும். உன் தேட்டரில் எங்கள் படத்தை ஓட்டின ஸ்க்ரீனு கீஞ்சிரும். இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அந்த பதிமூணு ஏரியா வந்து மூடுறதுக்கு நீ அவ்வளோ ஆர்வமாக இருக்கனா நீ ஒரு மனிதர்ன்றதா எனக்கு சந்தேகமாக இருக்குது. உன் வீட்டு இடமா இருந்தால் நீ பண்ணுவியா? உன் நிலமா இருந்தால் அப்படி பண்ணுவியா? மூடிட்டு உன் இயற்கையை அழிச்சிட்டு உன் இடத்துல வந்து இயற்கையை அழிச்சிட்டு உன் ஏர்போர்ட் நீ உன் இடத்த விடுவியா? உன் சொந்த இடத்த விடுவியா? இல்லை உன் சொந்தக்காரங்க உங்கள் அப்பா அம்மா எல்லாம் சம்பாதிச்ச இடத்த நீ வந்து ஒருத்தன் கேட்குறான்னு எடுத்து கொடுத்துருவியா? உன்னால் முடியுமா? நீ பண்ணுவியா அந்த விஷயத்த? அதெல்லாம் உன்னால் முடியாது. எவன் இடமோ அங்கே எவனோ போகிறேன்னா போராடிட்டு போட்டோம். நம்ம பேசுகிறோம், கண்டென்ட் கொடுக்குறோம், வியூஸ் அள்ளுறோம், பணத்தை அள்ளுறோம். இந்த மைண்டில் இருக்காதையா. ரோஸ்ட் பிரதர்ஸுக்கு திரும்பவும் நான் சொல்ல விரும்புகிறது தான். நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் கூட சேர்ந்து மக்களுக்கு நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் வயசுக்கே நான் அந்த விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வயசாகுது, மண்டையில் கொஞ்சம் முடி தான் போயிருக்கே தவிர மூளை இல்லை உனக்கு. இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை மக்களோட சேர்ந்து மக்களுக்கான விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.